Thalapathy Vijayயோட பர்த்டே இப்போ தான் ரீசெண்டாக வந்து நடந்து முடிஞ்சுது. அதில் வந்து இப்போ அவர் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் ஓபிஎஸ்க்குலாம் ரொம்ப டீட்டெயிலாகவே அவர் வந்து சொல்லியிருக்காரு. Seeman அவங்க எல்லாருக்குமே விஷ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியுமே செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Seeman இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட் கவுண்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. மூணாவது அணியாக வந்து டிவிகே வர வாய்ப்பு இருக்குது.
தமிழ்நாடை பொறுத்தவரையில் திமுக ஒரு பக்கம் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்காங்க, இன்னொரு பக்கம் அதிமுக வந்து அந்த கட்சியில் நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் அப்படின்றது, பிளவு அப்படின்றது அந்த கட்சிக்கு ஒரு செட்பேக்காக இருக்குது. ஸோ இரண்டாவது இடத்துல வந்து அதிமுக தான் இருக்குது அப்படின்றது பொலிட்டிக்கலாக ப்ரூவன். இப்போ மூன்றாவது இடத்துல நம்ம ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக மாற வேண்டும், நம்ம தலைமையில் வந்து ஒரு அணி ஃபார்ம் பண்ணணும், ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து பாஜக அவங்க தலைமையில் ஒரு கூட்டணியை வந்து அமைச்சிட்ருக்காங்க. அந்த கூட்டணியில் பார்த்தோம்னா நிறைய தலைவர்கள் லோக்கல் லீடர்ஸாக இருப்பாங்கல்ல, இப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த தலைவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும், அந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏசி சண்முகம் இருக்கார், அதே மாதிரி பாரிவேந்தர் இருக்கார். இந்த மாதிரி அந்தந்த தலைவர்களை வந்து லோக்கல் லீடர்ஸாக கொண்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாமக வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு அங்கம் வகிக்குது, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்குது. இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது. இப்போ நான்காவது பொசிஷனில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து Naam Tamilar katchi அப்படின்றது இருக்காங்க. இந்த ஒரு நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து விஜய் எப்படி தன்னை ப்ரூவ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. விஜய் எப்படி ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்றத நம்ம அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட பேசும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2026 பொறுத்தவரையில் விஜய் வந்து ஒரு கிங் மேக்கராக இருப்பார், யார் முதல்வர் சீட்டில் அமரணும் அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருப்பார். அவர் முதலமைச்சர் ஆவாரா அப்படின்றது வந்து செகண்டரி. அவருடைய இலக்கு அப்படின்றது இன்னும் கூட கொஞ்சம் காலம் தாழ்த்தி தான் இருக்க போகுது. 2031 தான் அவருடைய இலக்கு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் கிங் மேக்கராக வந்து விஜய் இருப்பார் 2026 எலெக்ஷனை பொறுத்தவரையில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக இன்னைக்கு செயல்பட முடியாத இடத்துல இருக்காங்க. அதுக்கு காரணம் அது ஒருங்கிணைந்த அதிமுகவாக இல்லை. ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், வி.கே. சசிகலா ஒரு பக்கம் அப்படின்னு பிரிந்து நிற்கிறதுனால அது வந்து ஒரு பலவீனமான ஒரு அணியாக இருக்கு. இப்போ அதிமுக வந்து விஜயோட சேரும் பொழுது, அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து பாமக விஜயோட சேரும் பொழுது இங்கே வந்து பலம் இன்க்ரீஸ் ஆகும். ஏற்கனவே Naam Tamilar கட்சியோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவங்க பகிர்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான சாத்தியம் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்றது தான் நம்ம கடந்த கால அந்த புள்ளி விவரங்கள் எடுத்து பார்க்கும்போது இருக்குது. இப்போ 2016 இதே மாதிரி ஒரு மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் வந்து ஃபார்ம் பண்ணாங்க.
அந்த கூட்டணி வந்து பெருசாக எதுவுமே சாதிக்கவே இல்லை. அந்த கூட்டணி மேலே மிகப்பெரிய ஒரு அலிகேஷன்ஸ் எல்லாம் இருந்தது. குறிப்பாக வைகோ வந்து ஒரு 2000 கோடி ரூபாய் அளவு அதிமுகவிடம் பெற்று அந்த கூட்டணியை அமைத்தார் அப்படின்னு அவர் மேலெல்லாம் குற்றச்சாட்டுகள்லாம் வந்து நிறைய வச்சாங்க எதிர்கட்சியை சார்ந்தவர்கள். குறிப்பாக திமுக அந்த மக்கள் நல கூட்டணினால, தேர்ட் ஃப்ரண்ட்னால மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இப்போ அதிமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. ஏன்னா 2016க்கு முன்னாடி பார்த்தோம்னா அதிமுக மேலே மிகப்பெரிய அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்லாம் இருந்தது. அப்போ அவங்க வந்து சென்னையில் மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டது, அப்போ அந்த ஏரியை திறந்து விட்டது அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து அதிமுக மேலே இருந்தும் கூட அவங்க வந்து அந்த தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த தேர்ட் ஃப்ரண்ட்னு சொல்லி மக்கள் நல கூட்டணி, திருமாவளவன், வைகோ, அதுக்கு பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிகள், தேமுதிக அப்படின்னு இந்த கட்சிகள் எல்லாம் இந்த மக்கள் நல கூட்டணியில் இருந்தது. அது எந்த வகையிலையும் பயன் தரலை அப்படின்றது பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது வந்து திமுகலேருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் காங்கிரஸையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு thamizhaga vetri kazhagam முயற்சி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லப்படுது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படியாவது தங்களுடைய அலைன்ஸில் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி பாமக வரல அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து இந்த அலைன்ஸுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, thamizhaga vetri kazhagamமும் Naam Tamilar katchiயும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவீதம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஃபேக்டராக வந்து திமுகவுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
Seeman சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து நிறைய ஆதரவு வருது. ஆனால் விஜய் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேயே வந்து சீமானுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேராக இல்லாமல் புதுச்சேரியில் இருக்க ரங்கசாமிக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இபிஎஸ், ஓபிஎஸ், அதுக்கப்புறம் தான் Seeman வந்திருக்காரு. இதில் எனக்கு என்ன தோணுதுன்னா Seeman மட்டும்தான் விஜயோட ஆதரவை எதிர்பார்க்குறாரு. விஜய் வந்து Seeman ஆதரவை வந்து எதிர்பார்க்காத மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு தோணுது.
நான் Naam Tamilar katchiயில் இருக்கக்கூடிய சில நபர்கள்ட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, Naam Tamilar katchiயில் ஒரு 40% ஆஃப் பீப்புள் வந்து விஜய் அரசியலுக்கு வரணும், இணைந்து செயல்படணும் அப்படின்னு விருப்பம் தெரிவிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து ஓவர்வெல்மிங்காக அவருக்கு வந்து Naam Tamilar katchiயில் ஒரு சப்போர்ட்டுன்றது இருக்குது. அவருடைய முதல் அந்த செய்தி அறிக்கை, அப்புறம் தொடர்ந்து Seeman அவருக்கு ஒரு ஆதரவு கரம் நீட்டி பேசுவது, ஒரு தமிழர் அப்படின்ற ஒரு அளவில் வந்து அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் தங்களோட இணையணும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்று வந்து விஜய் தமிழ் தேசியத்தை தான் பேசுகிறாரு அவருடைய அரசியல் கொள்கையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க, அவங்க நினைக்கிறாங்க. விஜய் இதுவரையும் தெளிவுபட என்னுடைய அரசியல் அப்படின்றது தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு எங்கேயுமே சொல்லவே கிடையாது. என்னுடைய அரசியல் அப்படின்றது திராவிட அரசியல் அப்படின்னு எங்கேயும் சொல்லவே கிடையாது. அவர் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றும் பொழுது அவர் சொன்ன 3 தலைவர்கள் என்னன்னா பெரியார், காமராஜர், அம்பேத்கர் இவங்களையெல்லாம் படிங்க அப்படின்னு சொன்னார். இப்போ இதை பேஸ் பண்ணி இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜய் பேசுறது தமிழ் தேசிய அரசியல் தான் அப்படின்ற ஒரு கொள்கைக்குள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து Naam Tamilar கட்சியை பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே விஜயை ஆதரிப்பதற்கான காரணம். ஆனால் வந்து விஜயை பொறுத்தவரையில் Naam Tamilar கட்சியோட இணைந்து பணியாற்ற அவருக்கும் விருப்பம் இல்லாமல்லாம் கிடையாது. ஆனால் விஜய் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக 2026 இருக்க முடியுமா இந்த Naam Tamilar கட்சியோட அலைன்ஸோட மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதுவரை Naam Tamilar katchi ஒரு தேர்தல் அரசியலில் எந்த ஒரு அரசியல் கட்சியோடையும் கூட்டணி வைத்து அவங்க தேர்தலை சந்திக்கல. Naam Tamilar katchi, thamizhaga vetri kazhagam இந்த ரெண்டு கட்சியும் வந்து கூட்டணி வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் Seeman க்கு இருக்காது. இதே இது மூன்றாவது ஒரு நபர் வர்றாரு அப்படின்னா அதை எப்படி வந்து Naam Tamilar katchi ஏற்றுக்கொள்ள போகிறது அப்படின்றது ஒரு கேள்வி. அப்போ இதுக்கு முன்னாடி ஏன் வந்து நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வருதுன்னு வச்சுப்போம், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வேளை வருதுன்னு வச்சுப்போம், இதுக்கு முன்னாடி ஏன் அவங்களோடலாம் கூட்டணி வைக்கல அப்படின்ற கேள்வியை Naam Tamilar கட்சியை நோக்கி, திரு Seeman அவர்களை நோக்கி மக்கள் எழுப்புவதற்கான வாய்ப்பும் கூட இருக்குது. இதில் என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, விஜய் எவ்வளவு தீவிரமாக தன்னுடைய அரசியலை வந்து அடுத்தடுத்த நாட்களில் பண்ண போறாரு அப்படின்றது தான். இதுவரை அவர் செய்தது எல்லாமே வந்து ஒரு சோஷியல் மீடியா அரசியல் தான். அதை தாண்டி அவர் வந்து களத்துக்கு போனது அப்படின்றது இப்போ கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டில் போயிருக்காரு, அதுக்கு முன்னாடி வந்து அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சில நிகழ்வுகளில் போயிருக்காரு. இதெல்லாமே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு வர முடியாது. கள அரசியல் அப்படின்றது எந்நேரமும் மக்கள் மத்தியில் நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டே இருப்பது. ஏன்னா இன்னைக்கு விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு பெரும் கூட்டத்துக்கு மத்தியில் வந்து எங்கேயுமே நிற்கவே முடியாது, அவ்வளோ மொச்சிருவாங்க மக்கள். மக்கள் பொறுத்தவரையில் அவர் இன்னுமே வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக பார்க்கக்கூடிய ஒரு அணுகுமுறை தான் இருக்குது. திரையில் அவங்க எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் நேரில் பார்க்கும்போது பார்க்குறாங்க. அவரால் வந்து ஒரு கார்லேருந்து வெளியே வந்து ஒரு மக்கள்கிட்ட உரையாடவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் எப்படி அதெல்லாம் அவர் எதிர்கொள்ள போகிறார் அப்படின்றது மிகப்பெரிய சவால். ஸோ இதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கள அரசியலுக்கே இன்னும் வரல. கள அரசியலுக்கு விஜய் எப்போ வரப்போறாரு அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, கோட் திரைப்படம் வெளியானதற்கு பிறகு அவர் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னொரு சில பேர் வந்து இன்னொரு படம் வந்து கமிட் பண்ணியிருக்காரு, அந்த படத்தை முடிச்சுட்டு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து மாநில மாநாடு ஒன்று பிளான் பண்ணியிருக்காரு. அந்த மாநில மாநாடுல தான் வந்து கட்சியுடைய கொள்கை, செயல் திட்டங்கள், எப்படி இந்த கட்சி வருங்காலத்தில் செயல்பட போகுது எல்லாத்தையுமே வந்து அவர் அறிவிக்க போகிறாரு. குறிப்பாக கட்சியினுடைய கொடி எல்லாத்தையுமே வந்து தெளிவாக அறிவிக்க போகிறாங்க. அதுக்கு பிறகுதான் அவருடைய கள அரசியல் அப்படின்றது ஆரம்பமாகும். அப்படி ஆரம்பமானாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது மிக மிக குறைவு. ஒரு 16 மாதங்களுக்குள்ளே தான் இருக்கும்.
2026 எலெக்ஷனுக்கு. ஸோ இப்போ அந்த 16 மாதங்களில் 15 மாதங்களில் வந்து அவரால் மக்கள் மத்தியில் முழுமையாக போய் சேர்ந்து விட முடியுமா? அவருடைய கொள்கைகளை வந்து முழுமையாக கொண்டு போய் சேர்த்து விட முடியுமா? அவருடைய அரசியல், அவர் முன்வைக்கக்கூடிய தத்துவங்கள் எல்லாமே வந்து மக்கள் கன்வின்ஸ் ஆயிடுவாங்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. இப்போ நீங்கள் திரையில பார்க்க மாதிரி மக்கள் வந்து அரசியலில் பார்த்து வாக்களிக்கலாம் மாட்டாங்க. அது எம்ஜிஆருக்கு வேணால் நடந்திருக்கலாம் அப்படின்னு பல பேர் சொன்னாலும் எம்ஜிஆருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது அவருடைய திரை வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சிட முடியாது. அதற்கு முன்னாடியே அவர் வந்து திமுகவில் நீண்ட காலம் ஒரு 17-18 வருடம் அவர் வந்து வேலை பார்த்துட்டு தான் அதுக்கு பிறகு அவர் வந்து முதலமைச்சர் ஆயிருக்கார். அப்போ அந்த மாதிரியான கள அரசியல் எல்லாமே வந்து விஜய்க்கு தெரியுமா அப்படின்றது பெரிய கேள்வியை எழுப்பக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஆனால் விஜயை பொறுத்தவரையில் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மாஸ் ஃபேக்டரி எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்பொழுது விஜய் வந்து ஒரு டிஸ்ட்ரப்டராக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.